ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. உங்களுக்கு மூணாறு டீ தூள் வேணுமாங்க? நீங்கள் மூணாருக்கெல்லாம் போய் வாங்க தேவையில்லைங்க. நாங்களே உங்கள் வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுக்குறோம். நாங்கள் மூணாறு தேயிலை எஸ்டேட்டில் போயிட்டு அங்கே உள்ள டீ எஸ்டேட்டில் ஃப்ரெஷ்ஷாக பறித்த தேயிலைகளை முறையாக டீ எஸ்டேட்லேயே இருக்கக்கூடிய அங்கே உள்ள டீ ஃபேக்ட்ரியில் அந்த ப்ராசஸ்லாம் பண்ணி காய வச்சு அரைச்சி உங்களுக்கு எந்த வித கலரோ ப்ரிசர்வேட்டிவோ இல்லாமல் உங்களுக்கு ஃபார்ம் ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறேங்க. இது வந்து நீங்கள் பிராண்டட் டீ தூளோடு ஒப்பிடும்போது நீங்கள் வந்து விலை எங்கள்கிட்ட ரொம்ப கம்மியாக கொடுக்குறோங்க. நீங்கள் கடைகளில் கூட கேட்டு விலையை செக் பண்ணிக்கோங்க. பிராண்டட் டீ தூள்லாம் ஒரு கிலோ 1000 ரூபாய்க்கு தராங்கங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு 600 ரூபாய்க்கு தான் தர்றோம். நாங்கள் வந்து நேரடியாக போய் கொள்முதல் பண்ணுறதுனால உங்களுக்கு கம்மியான விலைக்கு கொடுக்க முடியுதுங்க எங்களால். இது பாருங்கள், இதில் எந்த கலரோ ப்ரிசர்வேட்டிவோ இல்லை, நல்லா வாசனையாக இருக்குங்க. வந்து என்ன கொதிக்க வைக்கும்போது நீங்கள் கொஞ்சம் நேரம் வரையும் கொதிக்க வைக்கணும். உங்களுக்கு வந்து இப்போ டீ கடையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கலர் கலந்துருப்பாங்க. அதனால் டிகாசன் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக கிடச்சிரும். இந்த ரெட் கலர் கிடைக்கிறதுக்காக கலர் கலப்பாங்க. ஆனால் நாங்கள் அந்த மாதிரி எந்த வித கலரும் கலக்காமல் அப்படியே ஃபார்ம் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு பேக்கெட் பண்ணி கொரியர் பண்ணி உங்களுக்கு நேரடியாக வீட்டிலேயே கொண்டு வந்து தர்றேங்க. கொரியர் சார்ஜ் வந்து தனிங்க. எங்கள்கிட்ட வந்து டீ தூள் மட்டும் இல்லைங்க, ஸ்பைசஸ் எல்லாமே கிடைக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை ஸ்பைசஸ் எல்லாமே, மிளகு, ஏலக்காய், பட்டை, கிராம்பு எல்லாமே நாங்கள் கொடுக்குறோங்க. எல்லாமே கம்மி விலையில் உங்களுக்கு ஃபார்ம் ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறோம். நீங்கள் மிளகெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் தோட்டத்திலே விளையிற மிளகுங்க. மிளகும் ஏலக்காயும் எங்கள் தோட்டத்திலே விளையுது. இது வந்து நாங்கள் கலப்படம் இல்லாமல், நீங்கள் வெளியில் வாங்குகிற மிளகுலாம் பப்பாளி விதை கலந்துருக்கும், அது எசன்ஸ் எடுத்திருப்பாங்க, காரம் இல்லாமல் இருக்கும். ஆனால் எங்கள்கிட்ட வாங்குகிற ஒரிஜினல் மிளகு நல்ல காரமாக இருக்குங்க. அதே மாதிரி இது வந்து கிராம்பு மரங்க. கிராம்பும் வந்து நாங்கள் நேரடியாக தோட்டங்கள்லேயே போய் கொள்முதல் பண்ணுறோங்க. நீங்கள் வெளியில் வாங்குகிற கிராம்புலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் எடுத்துகிட்டு உங்களுக்கு வெறும் சக்கையாக தான் இருக்கும், அதில் வந்து வாசனையே இருக்காது. நாங்கள் நேரடியாக தோட்டத்திலே கொள்முதல் பண்ணுறதுனால அப்படியே ஃபார்ம் ஃப்ரெஷ்ஷாக விலையை உங்களுக்கு கம்மியாக கொடுக்குறோம். பாருங்கள், இது பட்டை மரங்க. பட்டை பார்த்திங்கன்னா ரெண்டு வகையாக இருக்குங்க. சாதா பட்டையும் இருக்குது, இது சுருள் பட்டை. இந்த சுருள் பட்டை தான் வந்து ரொம்ப மருத்துவ குணமானது. இதுவும் நாங்கள் நேரடியாக தோட்டங்கள்லேயே போய் ஃபார்ம்லேயே வாங்குறதுனால உங்களுக்கு விலை கம்மியாக கொடுக்குறோங்க. பாருங்கள், ஏலக்காய் எங்கள் தோட்டத்தில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏலக்காயும் மிளகும் எங்கள் தோட்டத்திலேயே வாங்குறது. மீதி எல்லாமே நாங்கள் நேரடியாக எஸ்டேட்லேயும் ஃபார்ம்லேயும் போய் நேரடியாக கொள்முதல் பண்ணுறோம். பாருங்கள், ஏலக்காய் பாருங்கள். நீங்கள் கடைகளில் வாங்குகிற ஏலக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் எடுத்துகிட்டு பார்த்தா ஏலக்காய் அப்படியே தாங்க இருக்கும். ஆனால் அதில் இருக்கிற வாசனையெல்லாம் எடுத்திருப்பாங்க, எசன்ஸ்லாம் எடுத்துகிட்டு சக்கையை தான் கொடுப்பாங்க. ஆனால் ரேட்டு ரொம்ப அதிகமான ரேட்டு கொடுப்பாங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு அப்படியே ஃபார்ம் ஃப்ரெஷ்ஷாக தோட்டத்து விலைக்கே உங்களுக்கு கொடுக்குறோங்க. இந்த ப்ராசஸ் நடக்கிறதுக்கு 2 நாள் ஆகுங்க. இது பறித்து கழுவி ட்ரையரில் கொடுத்து அவங்க வந்து அதை காய வச்சு இந்த மாதிரி கொடுப்பாங்க. இது வேணுன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க வாட்ஸ்அப்பில் தெரியிற நம்பருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.